வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோ மூலமாக யோகா பற்றி ஒவ்வொரு தலைப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவானது முதல் தலைப்பு, அதாவது யோகா அப்படின்னா என்ன, யோகாவுடைய மீனிங் என்ன, யோகாவை வரையறை செய்த அதோடைய தந்தை யார், அதோடைய வரலாறு என்ன, அதோடைய நோக்கம் என்ன அப்படின்றத பற்றிலாம் அந்த முதல் தலைப்பில் பார்க்க போகிறோம். இதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தலைப்பாக நம்ம யோகாவை பற்றி டீட்டெயிலாக பார்த்துக்க போகிறோம். இந்த வீடியோ மூலமாக யோகாவை பற்றியும் யோகாவின் தொடர்ச்சியாக அதை நீங்கள் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு தலைப்பாகவும் நம்ம சைடெக் மூலமாக விளக்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. யோகா அப்படின்னா என்ன? What is yoga? Yoga என்பது ஒரு தனி நபரின் உடல், உயிர், மனம், உளவியல் மற்றும் ஆன்மீக அம்சங்களின் மிக உயர்ந்த ஒத்திசைவு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒத்திசைவு அப்படின்னாக்கா யோகா அப்படின்றது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெறும் அந்த போஸ்டர் பண்ணுறோம் இல்லையா, அந்த யோக நிலைக்காக செய்யக்கூடிய இந்த ஆசனங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் யோகான்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அல்லது சில பேர் வந்து வெறும் மூச்சு பயிற்சி செய்கிறது தான் யோகான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபிசிக்கலாக செய்கிறதையோ அல்லது பிரீத் மூலமாக பண்ணுறது தான் யோகான்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, அதை தாண்டின நிறைய விஷயங்களும் இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு தலைப்பாக பார்க்க போகிறோம். இந்த யோகாவுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, உடல் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அனைத்துக்குமான ஒரு உச்சபட்ச ஒரு ஒத்திசைவு, எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயந்தான் யோகா அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த யோகா இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, யூஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அது யோகாவுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது ஒரு தனி நபருக்கும் இறைவனுக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது தான் யோகா அப்படின்னு அர்த்தம். அதாவது தனி மனிதர்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஒரு தனிநபர், நான் ஒரு தனிநபர். இந்த தனிநபரை யோகாவில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்கா ஜீவாத்மான்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஜீவாத்மா, நான் ஒரு ஜீவாத்மா. ஒவ்வொரு நபர்களையும் ஜீவாத்மா அப்படின்னு சொல்லப்படுது. அதை மாதிரி சுப்ரீம் கான்ஷியஸ்னஸ்னு ஒன்று இருக்குது. சுப்ரீம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னாக்கா அது கடவுள், இறைநிலை, இறை சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன சொல்லுவாங்கன்னா பரமாத்மான்னு சொல்லுவாங்க. யோகாவுடைய அர்த்தம் என்னன்னா, ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரு ஜாயின் பண்ணுற, அதாவது ஒருங்கிணைக்கிற, ஒன்றிணைக்கிற ஒன்று தான் யோகா அப்படின்னு அர்த்தம். நான் எளிமைப்படுத்துகிறேன். நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல். இந்த இண்டிவிஜுவலை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா ஜீவாத்மான்னு சொல்லலாம்.
கடவுள் இருக்கார் இல்லையா, அதை நம்ம சுப்ரீம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம வந்து பரமாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற ஒரு விஷயம்தான் யோகா. அதாவது உங்களோட இறைவனை இணைக்கிறது. இன்னும் எளிமைப்படுத்தினாக்கா இறைவனோட உங்களை இணைக்கிறதுன்னு சொல்லலாம். எல்லாம் வல்ல எல்லாத்துக்கும் மேற்பட்ட அந்த பரமாத்மாவோட உங்களான அந்த உங்களுடைய இந்த செல்ஃப், இந்த இண்டிவிஜுவலை இணைக்கிற ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் யோகா. யோகானா என்னன்னு பார்த்துருக்கோம், யோகாவுடைய மீனிங் பார்த்துருக்கோம். பதஞ்சலி இவர் தான் ஃபாதர் ஆஃப் யோகா அப்படின்னு சொல்லப்படுது. ஃபாதர் ஆஃப் யோகா அப்படின்னாக்கா யோகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நீங்கள் பார்க்குற இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் பார்க்குற இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிற அந்த பதஞ்சலி கிடையாது. இவர் யோக முனி பதஞ்சலி. ஏன் யோகாவுக்கு நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருந்தாலும் ஏன் நம்ம வந்து பதஞ்சலியை வந்து யோகாவின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இவர் தான் வந்து யோகத்தை வந்து ஒரு திட்டமிடுறார், சரியான ஒரு நிலைப்படுத்துகிறார். முதல்ல எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், அதில் எத்தனை நிலைகள் இருக்குது, எத்தனை வகைகள் இருக்குது, எத்தனை படிநிலைகள் இருக்குது, என்ன மாதிரியான செய்முறைகள் இருக்குது அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கங்களை ஒரு ஒருங்கிணைச்சு கொடுத்த ஒரு ஒரு மகா முனி தான் வந்து பதஞ்சலி. அதனால தான் வந்து ஃபாதர் ஆஃப் யோகா, யோகத்தின் ஆசிரியர் அப்படின்னு அவர் அழைக்கப்படுறார். பெரிய வரலாறு அப்படின்னு எடுத்து ஹிஸ்ட்ரி ஆஃப் யோகா வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நமக்கு அதிகபட்சம் தென்பட்ட இந்த வரலாறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் வருடங்களுக்கு முந்தையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐயாயிரம் வருடங்களுக்கு முந்தையதில் பார்த்தீங்கன்னாக்கா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்லக்கூடியது, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம். அங்கவே பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான சான்றுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா அங்கே அங்கே இருக்கிற குகைகள், கற்கள், மதில் சுவர்கள் இங்கெல்லாம் வந்து படங்களாக வரையப்பட்டிருக்கு. இப்போ படங்களாக வரையப்பட்டிருக்கு அந்த யோக நிலைகள், அந்த போஸ்டர்ஸ், அந்த ஆசனங்கள்லாம் வரையப்பட்டிருக்கு, டிராயிங்காக இருக்குது. ஸோ அப்போ அப்போ டிராயிங்காக அங்கே இருக்குன்னா அப்போ ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே யோக சாஸ்திரங்களும் யோக நிலைகளும் பயிற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதற்கான சான்று தான் இதோடைய ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்க முடியும் சுருக்கமாக சொல்ல போனாக்கா.